வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. நமக்கு டைம் இல்லை, என்ன டைம் இல்லைன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்க டைமிங் பாருங்க. beo உண்டான இந்த நோட்டிபிகேஷன்ல சிலபஸ் லைன்ல இதுல இது நம்ம கொடுத்துருக்கிற அந்த ஆனுவல் பிளானர்ல பாருங்க, 51 வேகண்ட்டுக்கு எக்ஸாம் வந்து மார்ச் 2026 நவம்பர் மாசம் நோட்டிபிகேஷன் கொடுக்க போறாங்க. நோட்டிபிகேஷன் கொடுக்கறது நவம்பர் மாசம். இப்போ வந்து ஜூன் முடிஞ்சது, அவ்வளவுதான். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 4 மாசம் தான் இருக்கு. அதுல நவம்பர்ல அவங்க நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம் வந்து அடுத்த 3 மாசங்கிறப்போ 3 மாசத்துலன்றது நமக்கு ஒரு 60-70 நாள் தான் நமக்கு கிடைக்கும். 70 நாள் இல்லை 80 நாள் தான் கிடைக்கும். ஸோ இந்த பெட்வீன் கேப்ல நாம படிக்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்பவே குறைவா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கு டெட் எக்ஸாமா இருந்தால் 6 to +2 வரைக்கும் இருக்கும், அதை நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வரைக்குமே போயிட்டு கேள்விகள் நிறைய எடுத்துருக்காங்க. கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா. அதனால படிக்க நமக்கு டைம் கிடைக்காது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஜாப்ல தான் இருப்போம் இல்லைங்களா. ஜாப்ல போயிட்டு இதை படிக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதனால நீங்க இப்ப இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்ல வர ஒரு தகவல். ஏன்னா அப்புறம் கடைசியில் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது மற்ற எக்ஸாம் நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போயிடலாம், கொஞ்ச நாள் படிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் நீங்க இருந்துடாதீங்க. So very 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 important. ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ப்ரிப்பேர் பண்ண படிச்சுட்டே இருங்க. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கிளாஸ் வீடியோஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா சைக்காலஜில இருந்து வரக்கூடிய ஒழுக்க வளர்ச்சி அப்படிங்கிற ஏரியில இருந்தா நம்ம பார்க்க போறோம். ஒழுக்க வளர்ச்சி அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலிருந்து குமரப்புறம் வரைக்கும் இருக்கக்கூடிய உடல் வளர்ச்சி ஒண்ணு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா மன வளர்ச்சி, இது வந்து ரெண்டாக நம்ம சொல்றது. மூணாவது பாருங்க சமூக வளர்ச்சி, இது வந்து மூணாவது. அடுத்து மன வளர்ச்சி வளர்ச்சி அப்படிங்கிறது நாலாவது. இந்த நாலு விஷயத்தை வந்து இந்த கிளாஸ் வீடியோல முழுக்க நம்ம பார்க்க போறோம். அதுல முதல்ல வந்து பாருங்க உடல் வளர்ச்சி போக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் தான். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைட்டில், இந்த நாலு டைட்டில் நமக்கு வெரி இம்பார்ட்டன்ட். அதுல வந்து நம்ம ஒவ்வொன்றா பாத்துக்கலாம். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒழுக்க வளர்ச்சி, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஒழுக்க வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொடுப்போம். அதாவது சமூக அறநிலைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒட்ட ஒழுகல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இது சரி இது தவறு அப்படின்னு பிரிச்சு பார்த்து, அதாவது ஒழுக்க உணர்வை பெற்று தனக்குன்னு ஒழுக்க கோட்பாட்டை அமைச்சுக்கிறதுலயே இதை வந்து ஒழுக்க வளர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இப்ப சமூக வளர்ச்சி ஒழுக்க வளர்ச்சி ஒன்னா இணைஞ்சதுதான். முழுமையான சமூக இயல்பு இருக்கணும்னா நல்ல ஒழுக்கம் இருக்கிறவங்க இருக்கணும், அறப்பண்புகள் இருக்கு பாருங்க இது, அப்புறம் ஒழுக்க மதிப்புகள் நாம சொல்லி கொடுக்கறதாமோ கல்வி இருக்கணும் அப்படிங்கறத முக்கியமான சொல்றது. கல்வியோட முக்கிய நோக்கமா இது எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கறதா இருக்கணும் அப்படிங்கறத இவங்க வலியுறுத்தி சொல்றாங்க. குழந்தை பருவத்திலிருந்து குமரப்பருவம் வரைக்கும் உடல் வளர்ச்சியுடைய போக்கு முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா குழந்தை பிறந்த உடனே சுமார் 50 சென்டிமீட்டர் நீளம், இதுல இருக்கக்கூடிய முதல்ல பாருங்க 50 சென்டிமீட்டர் நீளம், 3 கிலோ 3.5 கிலோகிராம் எடையும் இருக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருக்கும். முதல் வருஷம் முடிஞ்சதும் பாத்தீங்கன்னா அதோட முடிவில் வந்து பாத்தீங்கன்னா 75 சென்டிமீட்டர் உயரமும் 6 கிலோகிராம் எடையுமா இருக்கும். அது வந்து செகண்ட் ஸ்டேஜ்ல 75 சென்டிமீட்டர் 6 கிலோகிராம் சொல்றோம். அடுத்த 6 மாசத்துல அதோட எடை பாத்தீங்கன்னா 9 கிலோகிராம் அளவுக்கு உயரும். குழந்தையோட தலைக்கும் உடம்புக்கும் இருக்கக்கூடிய விகிதம் பாத்தீங்கன்னா 1/4, அதாவது கால் பங்குல இருந்து 1/8 பங்கு வரைக்கும் இருக்கும். 8ல ஒரு பங்கு வரைக்கும் அது மாறும். சரிங்களா? சோ குழந்தையோட மூளை வளர்ச்சி வேகமா வளருது. அதாவது பிறக்கத்துக்கு முன்னாடியே குழந்தையோட மூளை முழுமையா அங்க அமைப்புல அந்த என்ன சொல்றது முழுமையான அமைப்பு அங்க வளர ஆரம்பிச்சிடும். 4ல இருந்து 6 வயசுக்குள்ள மூளையோட எடை நல்லா வளர்ந்த ஒரு மனிதனுடைய மூளையோட எடையில 80% வளர்ந்துருது. 8 வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா 93% அந்த வளர்ச்சி வந்து மாறிடுது. உள் உறுப்புகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் சொல்லப்படக்கூடிய சுவாச பைகள், ஜீரண உறுப்புகள் இது எல்லாமே வந்துட்டு வேகமா வளர்ந்து இணக்கமா செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு சமநிலை அடையுது. அது இந்த காலகட்டங்கள்ல சொல்லப்படுது. உடல் உறுப்புகளுடைய வளர்ச்சி கூடவே புலனியக்க வளர்ச்சியும் நடக்குது. குழந்தை பருவத்திலேயே கேட்கக்கூடிய அந்த திறன், கேட்கும் திறன் முழு வளர்ச்சி நிலையை எட்டுது. அதனால இருக்கன் இருக பார்வை, இருக்கன் இருக பார்வை அப்படின்னு சொல்றது என்ன, பைனாகுலர் விஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த திறன் வளர்றதுக்கும் வர்றதுக்கும் அந்த பார்வை பைனாகுலர் விஷன் வர்றதுக்கும் இருக்கன் இருக்க பார்வை அந்த திறன் வர்றதுக்கும் இன்னும் சில காலம் தேவைப்படுது. குழந்தையோட வேகமான அந்த வளர்ச்சிக்கு முதல்ல தாய்ப்பாலும் தாயுடைய அன்பும் அரவணைப்பும் ரொம்ப ரொம்ப கொடுக்கறது அவசியம் அப்படின்னு இதுல சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சத்தான உணவு, அதுக்கப்புறம் சுகாதாரமான ஒரு சூழ்நிலை, போதுமான அளவுக்கு உறக்கம், நிறையமான புலன் தூண்டல்களும் அதே மாதிரி உடல் இயக்க செயல்களும் ரொம்பவே முக்கியம்னு சொல்லப்படுது இந்த ஏரியாவில். சோ குழந்தை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய முதல் 3 வயசுல அடைஞ்ச உடல் வளர்ச்சி முன் குழந்தை பருவத்துல நிலைப்படுத்தப்படுதுன்னு சொல்றது. பின் குழந்தை பருவத்துல உடல் வளர்ச்சியோட வேகம் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் குறைவாக இருக்கும் பின் வளர்ச்சி. அதுக்கப்புறம் உடல் வாகை கிட்டத்தட்ட வளர்ந்து மனிதனுடைய நிலையை எட்டுது. குமர பருவத்துல தான் பூ பெய்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் உடல் வளர்ச்சியோட வேகம் அதிகரிக்குது. உடல் அவயங்கள் எல்லாமே ஒரே சீரான வளர்ச்சி இல்லாததால உடல் தோற்றம் பாத்தீங்கன்னா கரடுமுடாவும் ஒரு உடல் இயக்க நேர்த்தி இல்லாம இருக்கும். சரி, இப்ப இதுல வந்து என்னன்னா அந்த உடல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த குமர பருவத்தினர் பாத்தீங்கன்னா தங்களுடைய உடல் தோற்றத்தை பத்தின சிந்தனையிலே எப்பவும் இருப்பாங்க. அந்த குமர பருவத்துல உடல் வளர்ச்சியால குமர பருவ ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் வேறுபட்டுதான் இருப்பாங்க. குமர பருவ தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ஆண்களுடைய சராசரி உயரமும் அந்த பெண்ணுடைய சராசரி உயரமும் அதிகமாக இருக்கும். பெண்கள் ஆண்களுடைய சராசரி உயரத்தை விட பெண்களுடைய சராசரி உயரம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா 13 வயசுல மாத பெருக்க ஆரம்பிச்ச உடனேயே பெண்களுடைய எடை ஆண்களுடைய எடையை விட அதிகமாக இருக்கும். சோ இது வந்து எடைன்னு வரும்பொழுது இதை பார்த்துக்கலாம். உடலியக்க செயல்கள்னு சொல்லக்கூடிய அந்த கண்களை சுழற்றுறது, அதே மாதிரி தலையை திருப்புறது, உட்கார்றது, எந்திரிக்கிறது, நடக்கிறது, ஓடுறது, ஏன் உயரம் ஏறுறது, இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா புலன இயக்க செயல்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த பொருட்களை கையாளக்கூடிய அந்த விதம், அப்புறம் கண் கை இணக்க செயல்பாடுன்னு சொல்ற பாருங்க அது, அப்புறம் இயக்கங்களை துல்லியமா கட்டுப்படுத்துறது, வேகமா கைகள் அசைவுகள், இலக்கை நோக்கி நகர்த்துறது, புரியுங்களா? சோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே குழந்தை பருவத்தில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் தான். சரிங்களா? அன்றாட வாழ்வியல் பணிகள்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் டெய்லி இது செய்யறதுக்கும் கல்வி வளர்ச்சிக்கும் ரொம்பவே தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடல் இயக்க செயல்பாடுகள்ல நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப அடுத்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே உடல் வளர்ச்சியில குழந்தைகளுக்கு இடையில தனியால் வேறுபாடுகள் தெரிஞ்சாலும் கூட உடல் வளர்ச்சியில பெரிய அளவுக்கு பின்னடைவு ஏற்படுறப்ப ஆசிரியர் அதை கவனிச்சு அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு சிறப்பான ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து சிகிச்சை கொடுக்கறதுக்கு ஒரு வழி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த குழந்தையும் எல்லா குழந்தைகள்கிட்டையும் பொருத்தப்பாடுடைய ஒரு நடத்தை, அதாவது வெல் அட்ஜஸ்டட் பிஹேவியர்னு சொல்லக்கூடிய அந்த பொருத்தப்பாடுடைய நடத்தையை மேம்படுத்த முடியும் அந்த குழந்தையாலையும். சரிங்களா? முறையான உடல் வளர்ச்சியும் உடல் இயக்க செயல்கள்ல தேர்ச்சியும் குழந்தையோட அந்த தன்னோட அன்றாட வாழ்க்கை பணிகள் வந்துட்டு திறம்பட செஞ்சுக்கிறதுக்கு உதவும். இதெல்லாம் வந்து அதுல சொல்லப்பட்ட ஒரு தகவல். அடுத்து பாருங்க, குழந்தை பருவத்திலிருந்து குமர பருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மனவளர்ச்சியினுடைய போக்கு, மன வளர்ச்சியின் போக்கு. இது வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மன வளர்ச்சி அப்படிங்கிறது அறிவுத்திறன் வளர்ச்சி, அதாவது காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? சோ மன வளர்ச்சி அப்படிங்கிறது மூலமா அறிதிறன் வளர்ச்சி கூறுகள் சொல்லப்படுகிறது. அதாவது கூறுகள் சொல்லக்கூடிய கவனிக்கிறது, புலன்காட்சி, அப்புறம் கண்டறிதல், கற்பனை செய்கிறது, சிந்திக்கிறது, தீர்மானிக்கிறது, ஆய்ந்தறிகிறது, இந்த ஃபுல்லா உட்காந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பாக்குறது, ஆய்ந்தறிது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வளர்ச்சியை பற்றி சொல்லப்படுது. அறிதிறன் வளர்ச்சிக்கு குழந்தைகள் அதிக அளவுக்கு ஊட்டச்சத்து, அதே மாதிரி சமூக மனவளர்ச்சி காரணிகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு உதவுது. சரிங்களா? சோ குழந்தைகளுடைய உளத்திறன் திறன்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஆனா இந்த பருவத்தில் தான் பல உளத்திறன்களுடைய மூளை செயல் மையங்கள், அதாவது மூளை செயல் மையம் சொல்லக்கூடிய பிரெயின் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை வந்து முதிர்ச்சியடைய தொடங்குது. இந்த ஸ்டார்டிங்ல இந்த ஸ்டேஜ்ல வளர ஆரம்பிச்சிடும். சின்ன குழந்தைகளுக்கு பொருளறிவு அப்படிங்கிறது, பொருள் அறிவு அப்படிங்கிறது அநேகமா இருக்காது. பொருள் அறிவு அப்படிங்கிறது அதிகம் அநேகமா இருக்காது. ஆனா தொடக்கத்துல தன்னுடைய அந்த உடல்ல உள்ளிருந்து எழக்கூடிய தூண்டல்களுக்கு மட்டுமே அது செயல்பட்டு இருக்கும் இல்லைங்களா? சின்ன குழந்தை பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே கவனிக்கிறது, புலன்காட்சி திறன், இது எல்லாத்துலயும் வளர்ச்சி ஆரம்பிச்சதுமே வெளியில் உலகத்தினுடைய அந்த தூண்டல்களாலும் அதை உணர்றதுக்கு தொடங்குது. சரிங்களா? சோ அந்த அதோட சாயல் திறன், அதாவது சாயல் வந்து பாத்தீங்கன்னா திறன் வளர்ச்சி அடைகிறதாலையும் பழைய அனுபவங்கள்ல இருந்து அந்த நினைவாற்றலும் அறிவுத்திறன் வளர்ச்சியும், புரியுங்களா, அதோட விளைவா பொருள் அறிவு பெருக்கமும் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருள் அறிவு என்பது 2 வயசுல நினைவாற்றல் வர்றதுக்கு தொடங்குது, ஆரம்பிக்குது. 3 வயசுல கற்பனை திறன் உருவாகி விளையாட்டுகள்லையும் அது பிரதிபலிக்க வழி தொடங்கிடுது. நம்ம இப்படி விளையாடலாம் அப்படி விளையாடலாம்னு சொல்லிட்டு கற்பனை செஞ்சு விளையாடுங்க பாருங்க, அதெல்லாம் அந்த வயசுல வர ஆரம்பிச்சிடும், அந்த 3 வயசுல வர ஆரம்பிச்சிடும். இந்த நிலையில தாய்மொழி வழியில அறிவு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ரொம்ப வேகமா அதிகரிக்குது. சிந்திக்கிறதுக்கு, மதிப்பிடுறதுக்கு, அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு உதவக்கூடிய அந்த திறன்களும் அந்த டைம்ல வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு அறிவு பெருக்கத்துக்கு உதவுது. சரிங்களா? சோ புலன இயக்க சிந்தனை, அந்த சிந்தனை, புலன இயக்க சிந்தனை அந்த நிலையிலிருந்து, அதாவது 2 வயசு வரைக்கும், அதாவது 2 வயசு அப்படிங்கிறது புலன இயக்க சிந்தனை நிலைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பருப்பொருள் நிலைக்கு அப்படின்னு சொல்றதுன்னா 11 வயசுல பருப்பொருள் நிலை அப்படிங்கிறது 11 வயசுல அது சொல்றது. இதெல்லாம் வந்து சிந்திக்கிற ஆற்றல் அதிகமாகி கருத்தியல் நிலைக்கு 15 வயசுல அந்த கருத்தியல் நிலைக்கு முன்னேற்றம் வந்து சேருது, முன்னேற்றமா டெவலப்மெண்ட் ஆயிட்டு வருது. இந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றல் எப்படி படிப்படியா முன்னேற்றம் அடையுது அப்படிங்கிறது தான் பியாஜேயும் புரூனரும் சொல்லியிருப்பாங்க. பியாஜே நம்ம அடிக்கடி நம்ம சைக்காலஜி பியாஜேயோட கருத்துக்கள் அங்கங்க இருந்துட்டு இருக்கோம். சோ பியாஜேயோட கருத்துப்படி குழந்தைகளுடைய சிந்திக்கிற முறைகள் பெரியவங்களை விட சிந்திக்கிற, அதை பெரியவங்கள் சிந்திக்கிறாங்க பாருங்க, அந்த சிந்திக்கிற முறைகள் இருந்து முழுவதும் மாறிப்பட்டு இருக்கும், மாறி இருக்கும். அது ரெண்டு அதுக்கு இருக்க சம்பந்தம் இல்லாத அளவுக்கு மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குழந்தைகளுடைய சிந்தித்தல் அப்படிங்கிறது அந்த செயல்பாடு அளவிலையும் தன்மையிலையும் பாத்தீங்கன்னா வயது வந்தவங்கிட்ட இருந்து வேறுபட்டு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து குழந்தைகளுடைய மனநிலை அந்த மாதிரி இருக்கும். குழந்தைகளுடைய அறிவு வளர்ச்சி விதத்திலையும் தனியார் வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம இது சொல்றாங்க. சரி, சிறப்பான குடும்பம், பள்ளி சூழ்நிலை, பல வகையான நேரடி அனுபவ வாய்ப்புகள், சுதந்திரமா செயல்படுறதுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குழந்தையோட அறிவு வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இது ஒரு முக்கியமான சூழ்நிலையா சொல்லப்படுது. அடுத்த டைட்டில் பாத்தீங்கன்னா சமூக வளர்ச்சி. அதாவது ஒரு குழந்தை பருவம், குழந்தை இருக்கு பாருங்க, அந்த குழந்தையுடைய அந்த குழந்தை பருவத்திலிருந்து குமரப்பருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சமூக வளர்ச்சியுடைய போக்கு பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பாயிண்ட்ஸ் முக்கியமாக சொல்லப்படுது அப்படின்னா அந்த தன்னுணர்ச்சிகள் ரொம்ப முக்கியம். பிறந்த சில நாட்களுக்கு சில குழந்தை, அதாவது சின்ன சின்ன குழந்தை பாருங்க, அது மத்தவங்களை பத்தின நினைவே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த குழந்தைக்கு, குட்டி குழந்தைக்கு என்ன தெரியும் இல்லைங்களா? அப்ப கூடிவாழ் பண்பு அதுகிட்ட இல்ல, சரிங்களா? இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்கக்கூடியது. மெதுவா தன்னுடைய தாயை அடையாளம் கண்டுபிடிச்சு அது கூட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக்குது. அப்புறம் வீட்டுல இருக்கிற மத்தவங்களை வந்து கவனிக்க ஆரம்பிக்குது. அந்த குழந்தையில இருந்து சின்ன குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா தன்னுணர்ச்சி அதிகமா இருக்கும். குடும்பத்தோட மையமா தான் தன்னை நினைச்சிருக்கும், தான் தான் பெரிய ஹெட் அப்படின்ற மாதிரி தன்னை நினைச்சிருக்கும். குடும்பத்துல மத்தவங்க இருக்கிறது எல்லாமே தன்னோட தேவைகளை நிறைவு செய்யறதுக்காகத்தான் அப்படிங்கிற எண்ணம் அந்த குழந்தையோட மனசுல இருக்கும். சோ அந்த மாதிரி மனநிலையில அது வளர ஆரம்பிக்கும். விளையாடுறப்பையும் சரி, தனியா விளையாடணும்னு விருப்பம் அந்த சின்ன குழந்தைக்கு தானே நகர்ந்து போறது, தானே தவழ்ந்து போறது, நடக்கிறது தொடங்கி அப்புறம் அதோட சமூக சூழ்நிலை எல்லாமே மெல்ல மெல்ல விரிவடைய ஆரம்பிச்சிடும். பலரை தானே சென்று போய் பார்த்து பழகக்கூடிய திறன் ஏற்படுது. இந்த மாதிரியே அறிவு வளர வளரத்தான் வாழ்க்கைக்கு மத்தவங்களுடைய உதவியும் தேவைப்படுது அப்படிங்கிறதையும், மத்தவங்க கூட கூடி வாழ்றப்ப சில சமயம் தன்னோட தேவைகளை கூட கொஞ்சம் விட்டு கொடுக்கறது அவசியம் அப்படிங்கிறது அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சுக்கும், அது உணர ஆரம்பிச்சுக்கும். சமூக வளர்ச்சியோட சேர்ந்து குழந்தையோட தான் அப்படிங்கிற உணர்வு, செல்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தான் அப்படிங்கிற உணர்வும் தனித்தன்மையும், அது இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனித்தன்மையும் இண்டிவிஜுவாலிட்டியும் வளர தொடங்குது. கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சு தன்னோட பண்பு என்ன அப்படிங்கிறது தெரியறதுக்கு மத்தவங்க கூட சேர்ந்து பழகணும். சோ இதெல்லாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு தெரியும். அப்ப அந்த பிள்ளை பருவத்துல பாத்தீங்க அப்படின்னா தன்னோட குடும்பத்தை சாராத மத்தவங்க கூட வெளியுலகத்துல தொடர்பு வச்சுக்க ஆரம்பிக்குது, தொடங்குது. உலகத்தோட பொருந்துற அந்த நடத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது வேண்டிய அவசியம் பிள்ளை பருவத்துல தான் ஏற்படுது. அப்பதான் அவங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் என்னன்னு தெரிய ஆரம்பிக்குது. சோ தன்னுடைய குடும்பத்தார் அல்லாத மத்தவங்களோட கட்டளைக்கு உட்படுறப்போ, இப்ப நீங்க வெளியில போகும்போது மத்தவங்க ஒரு கட்டளை போடுறாங்கன்னா அவங்களுடைய கட்டளைக்கு உட்படுறப்ப மத்தவங்களுடைய அதை ஒத்துழைச்சோ இல்ல போட்டி போட்டுக்கிட்டு செயல்படுறதோ இல்ல மத்தவங்களால ஒதுக்கப்படுறப்ப தனக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை உணர்றது, சரிங்களா? சோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் குழு உணர்வு, ஒரு குரூப் இருக்குன்னா அவங்களுடைய அந்த குழு உணர்வு, இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பருவத்துலதான் நடக்குது. பிள்ளை பருவத்துலதான் கூட்டுணர்ச்சி முதிர்ச்சி அடையுது. கூட்டுணர்ச்சி மற்ற பிள்ளைங்க கூட சேர்ந்து கூட்டணி அமைச்சுக்கிட்டா குழு அதை அமைச்சுக்கிட்டு குழுவா இருக்கணும்னு அந்த இடத்துல விரும்பும். குழந்தை பருவம் பெற்றோர்களை முழுசும் சார்ந்து இருக்கக்கூடிய பருவம்னு சொல்லப்படுது. இந்த நிலையில பெற்றோர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அன்பு பரிவு குழந்தைக்கு காப்புணர்ச்சி, அதாவது ஒரு செக்யூரிட்டி வந்து கொடுக்குது அந்த பெற்றோர்கிட்ட இருந்து. காப்புணர்ச்சி இல்லாம வளர்ற குழந்தைங்க பிற்காலத்துல சமூக விரோதிகளா மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. பிள்ளை பருவத்தை பார்த்தீங்கன்னா கூட்டாளி குழவி பருவம், அது கேங் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம், கேங் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். இந்த குழுவுல சில சமயங்கள்ல தானே தலைவனாகவும் இருப்பாரு. வேறு சில சமயங்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு பிள்ளை பருவத்திலே, அது குழந்தையாகவும் அந்த பிள்ளை பருவத்தில் இருப்பாங்க. பிள்ளை பருவ குழுக்கள் அந்த கேங் இருக்கு பாருங்க, ஒரு பால் தோழர்களாக, ஆண்கள்னா ஆண்கள் ஒரு பால் தோழராக, பெண்கள் பெண்கள் ஒரு பால் தோழராக கொண்டதாக இருப்பாங்க. பாலுணர்வு பார்த்தீங்கன்னா இந்த பருவத்துல வந்து அதிகமா இருக்கு. இந்த பிள்ளை பருவத்துல. பிள்ளை பருவத்துல இருக்கிற மாணவன் தன் கூட்டாளி குழுகிட்ட நிறைய ஒரு பற்று உறுதி, ஒரு உறுதியான பற்று உறுதியோடு இருப்பார். அதாவது எந்த சூழ்நிலையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து காட்டி கொடுக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு பற்று உறுதி, எந்த காரணத்தை கொண்டு மத்தவங்க கிட்ட காட்டி கொடுக்க மாட்டான். தன்னுடைய குழுவுக்கும் தன்னுடைய குடும்பம், பள்ளி இல்லைன்னா சமூகம் இதுகளுக்கு இடையில ஏதாவது போராட்டங்கள் வந்துச்சுன்னா இந்த பற்று உறுதி மனப்பான்மை தான் அவனை தன் குழுவோட போக்க பெரும்பாலும் ஆதரிக்கிறதுக்கு செய்யும். சரிங்களா? சோ இந்த மாதிரியான கூட்டாளி குழுக்களுடைய சக்தியையும் அந்த செயலாற்றல் இருக்கு பாருங்க, அதையும் ஆர்வத்தையும் பள்ளிகள்ல நல்லா பயன்படுத்திக்கணும் சார். டீச்சர்ஸ் வந்து அதை நல்லா தெரிஞ்சுட்டு அவனை எப்படி குவிஸ் பண்ணா அவன் நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம டீச்சர்ஸ் தெரிஞ்சுக்கணும். அடுத்து குழவி பருவத்துல பாத்தீங்க அப்படின்னா, குழவி பருவத்துல இருந்து குமர பருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மனவெழுச்சி வளர்ச்சி, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பிறந்த சில வாரங்கள் வரைக்கும் பொதுப்படையான பாகுபாடு இல்லாத உள்ள கிளர்ச்சி, அதாவது ஜென்ரல் எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்னஞ்சிறு குழந்தையோடைய மனவெழுச்சி வெளிப்படுது அந்த இடத்துல. ஆனால் 3ல இருந்து 4 மாசத்துக்குள்ள மனக்கிளர்ச்சி, அதாவது கோபம், அப்புறம் பயம், அன்பு அப்படிங்கிற மூன்று அடிப்படையான மனவெழுச்சிகளை பிரியுது. மூன்று அடிப்படை மனவெழுச்சிகள் கோபம் வர்றது, பயப்படுறது, அன்பு அப்படிங்கிற மூணு அடிப்படை மனவெழுச்சிகள் அது பிரியுது. இந்த அடிப்படை மனவெழுச்சிகள் குழந்தைகளுடைய தொடக்க வயதுகளில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில தூண்டல்களில் இருந்து வரக்கூடியதுதான். அது அப்படியே எழும். அதிகமான சத்தத்தை கேட்கறது, இனிமை இல்லாத சத்தம், எரிச்சல், தன்னை தாங்கிறது திடீர்னு குறையிற, அது இப்ப நம்ம பேரண்ட்ஸ் மற்றவங்களை நம்ம தூக்கி தூக்கி கொஞ்சிட்டு இருப்பாங்க, சடனா பாத்தீங்கன்னா அது திடீர்னு குறைஞ்சிரும். ஸோ இது எல்லாமே அந்த சின்ன குழந்தைகளுக்கு ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதோட சுதந்திரமான உடல் இயக்கத்துல யாராவது அல்லது ஏதாவது குறுக்க வந்து அதை கட்டுப்படுத்தினாதான் சிறு குழந்தைகளுக்கு கோபமே வரும். சரிங்களா? தன்னோட உடல் வேட்கைகள் நிறைவேறிச்சினாலோ, தன்னை மத்தவங்க மெதுவா அன்போட தட்டு, அதாவது தட்டி விடுறது, தரை விடுறதுனாலயோ அன்பு உணர்ச்சி அந்த குழந்தைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனா சின்ன குழந்தை வளர்ச்சி அடைய, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைய அடைய இந்த அடிப்படை மனவெழுச்சிகள் பல்வேறு தூண்டல்களால் தொடங்கப்படுது. இது உங்களுக்கு தெரியும். இதுக்கு பேர் என்ன? ஆக்க நிலையுறுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஆக்க நிலையுறுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றது. சரிங்களா? ரைட். இப்ப மனவெழுச்சியுடைய வளர்ச்சி நிறுத்தம்னா பொதுப்படையான உலக்கிளர்ச்சி, மனவெழுச்சியுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பொதுப்படையான உலகிளர்ச்சி, அதாவது என்ன சொல்றதுன்னா ரெண்டு இருக்கு. ஒண்ணு மகிழ்ச்சி. இப்ப பாருங்க, அந்த டெஃபன்டேட் வந்து நான் கொடுக்குற பாருங்க. பொதுப்படையான நம்ம உள்ள கிளர்ச்சின்னு சொல்லக்கூடியது மனவெழுச்சியுடைய வளர்ச்சி நிலைகள் பாத்தீங்கன்னா ரெண்டு வகை சொல்றோம். ஒண்ணு மகிழ்ச்சி தரக்கூடியது, இன்னொன்னு மகிழ்ச்சி இன்மை, அதை சொல்றது. அப்ப மகிழ்ச்சி தரக்கூடியது அப்படின்னா முதல்ல வந்துட்டு இந்த உற்சாகம், மகிழ்ச்சி, டிலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிலைட் அப்படிங்கிறது மகிழ்ச்சி, அதுக்கு வந்து டிஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம், மகிழ்ச்சியின்மை அப்படிங்கிறது. ஸோ இதுல மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒண்ணு உற்சாகம், ரெண்டாவது என்ன சொல்றது பரிவு, அஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றது. இதுல ரெண்டு, அந்த பரிவுல வந்து ரெண்டு இருக்கு. அதே என்ன அப்படின்னா பிற குழந்தைகள் கிட்ட பரிவு காட்டுறது, அப்புறம் முதியவர்கள்ட்ட பரிவு காட்டுறது. அடுத்து களிப்பு, ஜாய் அப்படின்னு சொல்றது, என்ஜாய் சொல்றோம், இந்த களிப்பு ஜாய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்து ரெண்டாவதா மகிழ்ச்சியின்மை, டிஸ்ட்ரெஸ் சொல்லக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னா சினம், அங்க பயங்கர கோபத்தில் இருக்கும், அருவருப்பு, டிஸ்கஸ்ட் அப்படின்னு சொல்றது, டிஸ்கஸ்ட். 3 அச்சம், ஃபியர். 4 துயரம், ஷாரோ அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ பிள்ளை பருவத்துல அதோட மனவெழுச்சியை தூண்டக்கூடிய அனுபவங்களுடைய எண்ணிக்கை பெருகுது. இன்னும் அந்த அடிப்படை மனவெழுச்சிகளை வரக்கூடிய சில பற்றுகளும் மனப்பான்மைகளும் இந்த பருவத்துடைய கடைசியில் வர்றதை நம்ம பார்க்கலாம், அந்த முதிர்ச்சியை வந்து பார்க்கலாம். மனவெழுச்சியுடைய கடைசி இலக்காக சொல்லப்படுறது மனவெழுச்சி முதிர்ச்சி அடையிறது தான். முதிர்ச்சி அடையிறது, கற்றல், இந்த ரெண்டுக்கும் மனவெழுச்சி வளர்ச்சியில பங்கு இருக்கு அப்படின்றது ஒரு முக்கியமான மறுக்க முடியாத ஒரு தகவல். இதுல பாத்தீங்கன்னா மனவளர்ச்சி வெளிப்படக்கூடிய அந்த முறையில பாத்தீங்கன்னா இந்த இமிடேஷன், அதாவது பின்பற்றலுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. இந்த இமிடேஷனுக்கு முக்கிய பங்கு இருக்கு. மார்கரெட் மீட் அப்படிங்கிறவர் சொன்ன மாதிரி இவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, மனவெழுச்சி அந்த வெளிப்பாடு பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு சமுதாயம் வேறுபடுது. ஒரே சமுதாயத்திலேயே குடும்பத்துக்கு குடும்பம் கொஞ்சமாவது வேறுபடும். சோ இதுக்கு அடிப்படை காரணம் குழந்தைகள் தங்களுடைய அந்த பெற்றோர்களையும் மற்ற முதியோருடைய நடத்தையும் பின்பற்றி வளர்றதா காரணம் அப்படின்ட்டு மார்கரெட் மீட் அவர்கள் சொல்லியிருப்பார். ஓகே, இன்றைய கிளாஸ் வீடியோஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you.